ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கத்திரிக்காய், காராமணி, உருளைக்கிழங்கு போட்டு காரக்குழம்பு. இது என் பெரிய பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த சின்ன சின்ன காராமணி போட்டு வச்சேன், அதனால் அடிக்கடிக்கு நான் வச்சு கொடுப்பேன். சைட் டிஷ்னால் நமக்கு எதுவுமே வேணாங்க, ஒரு அப்பளம் பொரிச்சு வச்சு சாப்பிடல இந்த குழம்புக்கு நல்லா மேட்ச் ஆகும். அதனால் காலையில் சப்பாத்திக்கு குருமா அந்த மாதிரி வைக்கிறத விட நிறைய காய்கறி வச்சு சாப்பிடும்போது நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். 2 சப்பாத்தி ஒரு கப் நிறைய காய் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். வெண்டைக்காய் முட்டை உடச்சி ஊற்றி பொடி மாஸ் மாதிரி பண்ணியிருக்கேன். சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு முடிச்சுட்டு பசங்களை ஸ்கூல்லேயும் காலையிலே விட்டுட்டு நாங்கள் டிமார்ட்டு கிளம்புனோம். நான் போகும்போது ஒரு 10:30 மணி இருக்கும். அதனால் பெருசாக கூட்டம் இல்லை. கிறிஸ்மஸ்க்கு ஏற்ற மாதிரி நிறைய பொருள் வந்திருக்கு. நம்ம கிறிஸ்மஸ்க்கு நிறைய கிஃப்ட் ஐட்டம் இந்த மாதிரிலாம் கொடுப்போம் இல்லையா, அதுக்கு நிறையவே இருக்குது. இங்கே போனால் கண்டிப்பாக செலக்ட் பண்ணி எடுக்கலாம். சின்ன சின்ன பாட்டில்ஸு, டிஃபன் பாக்ஸ் அந்த மாதிரிலாம் நிறைய பேர் கொடுப்பாங்க. கப்ஸ் எல்லாம் பார்த்தேன், எல்லாமே நார்மல் மாடலாக இருந்து அதனால் பெருசாக நான் எதுவுமே எடுக்கலை. எப்போவுமே பிளாஸ்டிக் ஐட்டம்லாம் புதுசாக ரொம்பலாம் இல்லைங்க, எப்போவும் இருக்க மாதிரி அதே மாடல்ஸ் தான் இருந்தது. சரி, நான் முதல்ல எல்லாமே எடுத்து முடிச்சுட்டு அப்படியே ஒரு வீடியோ எடுத்தேன். எல்லாத்தையுமே சிம்பிளாக. கேக் நிறைய வந்திருக்கு. இன்னுமே கிறிஸ்மஸ்க்கு நெருங்க நெருங்க இன்னும் நிறைய மாடல் வரும்னு நினைக்கிறேன். இந்த பாக்ஸ் எல்லாம் பாருங்கள். நம்ம கண்டிப்பாக கிறிஸ்மஸுக்கு கிஃப்ட் கொடுப்போம் கேக்காக. இந்த மாதிரி பாக்ஸோட அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு பாக்ஸ் வாங்கி கொடுத்தா நீட்டாக இருக்கும். ஒரு 80 ரூபா 100 ரூபா அந்த ரேஞ்சிலே ரொம்பவே நல்லா இருக்குது. எல்லாத்தையும் முடிச்சுட்டு மாடிக்கு போனோம், துணி ஏதாவது எடுக்கலாம் அப்படின்ட்டு. கூட்டம் இல்லை, அதனால் நம்ம ஃப்ரீயாக பார்த்து எடுத்தோம். நம்ம கர்ச்சிஃப்ஸு ஒன்று ஒன்று எடுத்தேன். சின்ன பசங்க அப்பப்போ தொலைச்சிட்டு வந்துடுறாங்களா சின்ன சின்ன கர்ச்சிஃபு, அதனால் இந்த மாதிரி ஒரு பாக்கெட் கர்ச்சிஃப் எடுத்தேன். சின்ன பசங்க பேண்டிஸ், ஷிம்மி, பெரியவங்களுக்கு எல்லாமே நல்லா பிராண்டடாக இருக்குது. நம்ம பார்த்து எடுக்கலாம். நைட்டி நிறைய இருந்தது. டிஷர்ட் நிறைய எடுத்தேன். ஒருத்தவங்க எத்தனை ட்ராலி ரொப்பி வச்சுருந்தாங்க. எப்போ ஒரு ட்ராலியே 8000 10,000 பில் வருது. இதெல்லாம் பார்த்தா எதுனா ஒரு 50,000 1 லட்சம் பில் வரும் போல். பார்த்துட்டு சரி நம்ம போன வேலை முடிஞ்சுது, நம்ம ட்ராலி ரொம்பிச்சா அப்படின்ட்டு பார்த்தோம். ஒரு ட்ராலி ஃபுல்லாக ரொப்பியாச்சு. பில் போட்டு கிளம்பியாச்சுங்க. கொஞ்சம் குழந்தைங்களுக்கு பிஸ்கட் எனக்கு ஒரு அடி தேவைப்படும். அந்த மாதிரி ஒரு ஒரு பாக்கெட் வாங்கி வச்சேன்னா அது திடீர் திடீர்னு பசிக்குதுன்னு சின்னவ. அதனால் இந்த மாதிரி வாங்கி வைக்கும்போது நமக்கு எதுவுமே ஃபுட் இல்லாத நேரத்தில் இது யூஸ் ஆகும். எனக்கு ஒரு 2-3 மாதம் வரையும் வரும் இவ்வளோ பிஸ்கெட்டு ரஸ்கெல்லாம் வாங்கினேன். இது மக்கானா கேட்டிருந்தாங்க. அது அப்படியே நம்ம லைட்டாக ஃப்ரை பண்ணி சாப்பிட்டாலே நல்லாயிருக்கு, நல்லா ஹெல்த்தி. மக்கானா வந்து தாமரை விதைகள் தாங்க. ஸ்பூன் ஒரு செட்டு வாங்கினேன், நல்லா வெயிட்டாக நல்லாயிருக்கு. மற்றபடி ப்ரொவிஷன் தாங்க வாங்கினேன். எத்தனை வாட்டர் பாட்டில் வாங்கினாலுமே சின்னவாக காஸ்ட்லியாக வாங்கினாலும் சரி கம்மியாக வாங்கினாலும் சரி, ஒரு மாதம் இல்லை 2 மாதத்துக்கு மேலே வச்சுக்க மாட்டேன்றா, உடச்சி போட்டுறா. இந்த ஃப்ளாஸ்க் மாடலில் இந்த நல்லா இருந்தது இந்த பாட்டில். அதனால் சரி ஒருத்தருக்கு எடுத்தால் சண்டை வரும், அதனால் 2 பேருக்குமே ஆளுக்கு ஒரு பாட்டில் வாங்கிட்டேன். மசால் பாக்ஸ் ஏற்கனவே நான் என்கிட்ட இருக்குது, இன்னொன்றுமே வாங்கினேன். இந்த ஏலக்காய், பட்டை, லவங்கம் இதெல்லாம் ஒரே பாக்ஸில் போட்டுக்குவேன். நம்ம சின்ன கிச்சனாக இருக்கும்போது இந்த மாதிரி இடம் அடைக்காது, ஒன்றா அந்த மாதிரி போட்டு வைக்கும்போது. கொசு பேட்டும் உடஞ்சிருச்சு, அது ஒன்று வாங்கினோம். மழை காலம் இனிமேல் நிறைய கொசு வந்துடும். அவ்வளோதாங்க. மீதியெல்லாம் மளிகை சாமான் தான்.
இந்த பருப்பு ஐட்டம், மாவு ஐட்டம்லாம் அங்கே போனால் எனக்கு வாங்கிட்டு வந்துடுவேன். அது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது எனக்கு. இந்த ராகி மாவு, கோதுமை மாவு, கடலை மாவு இதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு மத்தியானம் அதே சமையல் தான். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மீன் மட்டும் வறுத்து வச்சு சூப்பராக சாப்பிட்டு முடிச்சுட்டு வாங்கிட்டு வந்த பொருட்கள் எல்லாத்தையும் என் பசங்க வரதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் அடுக்கி வச்சுட்டேன். கிச்சனில் எல்லா பொருளும் ஃபுல்லாக இருந்தால் தாங்க அந்த கிச்சனுக்குள்ளே போகவே நமக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். இல்லைன்னா ஒரு பொருள் இல்லாமல் ஒன்று இருந்திருக்கும் போது அது சமைக்கவே ஒரு இன்ட்ரெஸ்ட் வராது. அதனால் எல்லாத்தையும் வாங்கி நீட்டாக அடுக்கி வச்சுட்டேன். பசங்களுக்கு புது ட்ரெஸ் போட்டாலே ஒரு சந்தோஷம் தான். பசங்களுக்குன்னு இல்லை, நமக்குமே சரி. இதெல்லாம் நான் இவளுக்கு வாங்கிட்டு வந்திருந்தேன். எல்லாத்தையும் நான் இன்றைக்கி போட்டு பார்க்கணும் அப்படின்ட்டு ஒன்று ஒன்றா வச்சு பார்த்துட்டு இருந்தேன். போன வாட்டி பெரியவளுக்கு நிறைய எடுத்தேன், சின்னவளுக்கு கலெக்ஷன் இல்லை. இந்த வாட்டி சின்ன சைஸ் நிறைய இருந்தது. அதனால் எல்லாமே இவளுக்கு எடுத்தேன். ஏன்னா இப்போ கிறிஸ்மஸ் எல்லாம் வருது. அதனால் சரி டெய்லி நம்ம என்ன தான் காசில் எடுத்தாலுமே இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு தான் பசங்களுக்கு டெய்லியுமே நம்ம யூஸ் ஆகுது. இந்த மாதிரி பேண்ட்டெல்லாம் போட்டு கழட்டுறதுக்குள்ளே இவங்களுக்கு போதும் போதும் ஆகிடும். அவளுக்கு போடவும் தெரியாது. அதனால் இந்த மாதிரி ஆஃப் ட்ரௌசர் மாதிரி எடுத்தோம்னா உங்களுக்கு ஓரளவுக்கு முட்டு கீழே வந்துடுது. 100 ரூபா 80 ரூபா அந்த ரேஞ்சு தான் எல்லாமே. டிஷர்ட்லாம் 99 ருபீஸ் நல்லா இருந்தது. அதனால் எல்லாமே இவளுக்கு கொஞ்சம் அவளுக்கு கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் தான் எல்லாத்தையும் காட்டுவேன் அப்படின்னு ஒன்றா எடுத்து காமிச்சிட்டேன். இதெல்லாம் ஃபுல் ஃபேண்ட்டு 99 ரூபா தாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் வாங்கணும்னா கண்டிப்பாக இங்கே வாங்கலாம். நல்ல குவாலிட்டியாக இருக்குது. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.